அனைவருக்கும் வணக்கம். நான் மிதுசா. இன்றைய நாள் நான் எங்கே நிற்கிறேன்னு பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் எங்களுடைய வீட்டை தான் வந்து நிற்கிறேன். அப்போ இன்றைய நாள் நாங்கள் என்ன காணொளி பார்க்க போகிறோம்னு பார்க்குறதுக்கு முன்னாடி எங்களோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறாங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி போட்டு ஆல் அண்ட் ஆப்ஷனை கொடுத்துட்டு வீடியோ பாருங்க. அப்போ தான் தொடர்ந்து எங்கள்ட காணொளி உங்களுக்கும் வரும், நீங்களும் பார்க்கக்கூடியதாகவும் இருக்கும், எங்களுக்குமே வந்து சப்போர்ட்டாக இருக்கும். அப்போ இன்றைய நாள் பார்த்தீங்கன்னா நான் வந்து உங்களோட ஒரு வித்தியாசமான காணொளி, அதாவது இதுவரை காலமும் நான் அப்படி ஒரு காணொளி உங்களோட பகிர்ந்து கொள்ளல, அப்படியான ஒரு காணொளி தான் இன்றைய பகிர்ந்து கொள்ள போகிறேன். என்ன காணொளி அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால், என்னுடைய கணவர் வந்து வெளிநாட்டிலேருந்து கொடுத்து விட்ட ஒரு பார்சல் தான் நாங்கள் இன்றைக்கு பிரிச்ச ஒரு வீடியோவாக காட்ட போகிறோம். பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அவ்வளோ நிறைய பொருட்கள் இல்லை, எங்களுக்கு முக்கியமான தேவையான ஒரு சில பொருட்களை நான் சொல்லிவிட்டு நான் அப்போ அதை வந்து அவருடைய தம்பி வந்து நாட்டுக்கு வந்தவளை அதை வேண்டி செய்து கொடுத்து விட்டுருக்கிறார். அப்போ அதை வந்து நாங்கள் உங்களோட பகிர்ந்து கொள்ளும்னு சொல்லி போட்டு வந்திருக்கிறேன். அப்போ ரைட், எந்த நாளும் என்னுடைய கணவர் என்னுடைய கணவர் என்று சொல்லி கொண்டிருக்கிறேன். ரைட், அவர்கிட்ட பேர் வந்து சிந்தியன், நாங்கள் சிந்து கொண்டு தான் சொல்கிறோம் நாங்கள். அப்போ இனி நாங்கள் சிந்து கொண்டே சொல்ல போகிறோம் என்று சொல்லி சொன்னார். அந்தரமாக கிடக்கு என்னுடைய கணவர் கணவர் என்று சொல்லி கொண்டிருக்க. அப்போ சரி, நாங்கள் சிந்து கொடுத்து விட்ட பொருட்களை பற்றி என்னென்னு சொல்லி பார்ப்போம். அதுக்கு பார்த்தீங்கன்னா நான் மெயினாக இந்த நாளுமே ஒரு ரெண்டு மூன்று காணொலியில் சொல்லியிருப்பேன். ஒரு முக்கியமான ஒரு பொருள் உண்டு, அதை வாரேன் நான் காட்டுன்னு பாருங்க. பார்த்தீங்கன்னா ஒரு இந்த பைக்குக்கெல்லாம் வந்து கொடுத்து விட்ருக்கார். இது பார்த்தீங்கன்னா அவ்வளோ வெயிட்டாக கிடக்கு. அப்படி முக்கியமான பொருட்கள் வந்து இருக்குது. அப்போ நாங்கள் வந்து முக்கியமான ஒரு பொருளை வந்து பார்ப்போம். அதை நான் எடுத்து வெளியால் வச்சுட்டேன்னு பாருங்க, டக்குன்னு எட்டி எடுத்துட்டு. சரி, பார்த்தீங்கன்னா இதுதான் அந்த பொருள். பாருங்கோ, என்னுடைய உரல் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்க. உரல் பார்த்தீங்கன்னா அவ்வளோ வெயிட்டாக கிடக்கு. ஒரு ரெண்டு மூன்று நாலு கிலோ கிட்ட வருமான்னு நினைக்கிறேன். அப்படி அதுக்கு பார்த்தீங்கன்னா இடிக்கிறதுக்கு வந்து உலக்கையுமே வந்து இருக்கு. நாங்கள் அப்படி இனி சம்பளம் எல்லாம் அப்படி இப்படி இடிக்கலாம். அப்போ பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்க. இது வந்து யார் செஞ்சதுன்னு பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் சிந்துவே தான் தன் கையால் செய்து கொடுத்து விட்ட ஒரு பொருள். உண்மைக்குமே பார்க்க சூப்பராக இருக்குது, அவ்வளவு நல்லா இருக்குது. பாருங்க, நான் வீடியோவில் கிட்ட கொண்டு வந்து காட்டுறேன்.
எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்க. அப்படியே அப்படி உலக்கே பாருங்க. உலக்க வந்தால் தாங்கள் பாவிச்சது தானே கொடுத்து விட்டு வேண்டா பெருசாக செய்ய போனால் கை உழையுமான்னு சொல்லி போட்டு சும்மா பேய் காட்டி கிடக்கு. ரைட், அதுவுமே வந்து நல்லா தான் இருக்குது. தாங்கள் சின்ன உலக்கையாக செய்து எடுத்துட்டு இதை வந்து எனக்கு கொடுத்து விட்டு அப்போ இதுதான் வந்து என்னுடைய உடல். நான் நிறைய நாளாகவே கொண்டு வேணும் வேணுமென்று சொல்லி கொண்டிருந்தேன். அப்போ தானே செய்து தருவேனாம்னு சொல்லி போட்டு ஒரு அழகான ஒரு உரல் ஒன்று தன்னுடைய கையால் செஞ்சு கொடுத்து விட்டுருக்கார். அப்போ எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்து சொல்லுங்க, உங்களோட உரல் எப்படி இருக்குன்னு. ரைட், அப்படி நான் இது இஞ்சாலாமே கொண்டு விழுந்தாக்கா சரி. அப்போ அடுத்ததான் நாங்கள் என்னென்று பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் அப்படியே பார்த்தீங்கன்னா எங்கண்ட ரித்துக்குட்டிக்கு ஒரு அழகான ஒரு கார் உண்டு. பார்த்தீங்கன்னா அவர் முத்தமெல்லாம் விளையாடி சேராக்கி வச்சுக்கார். அவற்றை கார் பார்த்தீங்கன்னா நேற்றைக்கே வந்து கொடுத்து விட்டாச்சு. அவர் ஆசைப்பட்டு கேட்ட நாடி இதுவும் ஒரு ஃப்ளைனுமே வந்து கொடுத்து விட்டவர். அதுவுமே வந்து வீட்டை கிடக்குது. அப்போ இதை கொண்டு வந்து இங்கே வச்சு விளையாடி கொண்டு இருக்கார். அப்போ முழு சேறு மண்ணுமே வந்து பிரட்டி போட்டு கொண்டு வந்து வீட்டை வச்சுக்கார். சரி, ரித்துக்குட்டி ஒரு ஸ்டார்ட் பண்ணி காட்டுங்க அப்போ. ரைட், எப்படி பாட்டெல்லாம் படிக்கும். ம், ரிமோட் எடுத்து நாங்கள் ஓடட்டும் பா. அச்சோ அச்சோ, என்ன தாண்டி ஓடுதடாப்பா. ரைட், இப்படி ஓடட்டும். ஏன் ரிவர்ஸ் பண்ணுது? முன்னுக்கு முன்னுக்கு பாருங்க எப்படி எல்லாம் கிடக்கு குழந்தை பிள்ளைன்ற சாமான்கள். ரைட், திருப்புங்க அப்போ கவுண்ட் ஓடுது. எப்படி நல்ல விளையாடு. நேற்று புல்லா விளையாடி அப்புறம் இன்றைக்குமே வந்து விளையாடி கொண்டே இருக்கிறார். அது சார்ஜும் போடுறது லைட்டு பார்த்துருக்குற. ரைட், ஆள் எல்லா இடம் சுற்றி ஓடி திரியுது. அடுத்ததுமே வந்து தன் கையால் செஞ்ச ஒரு பொருள் தான் காட்ட போறேன்னு பாருங்கோ. இந்த கத்தியை பாருங்கோ, தானே தன்னுடைய கையால நல்ல வடிவா வெட்டி செய்திருக்கிறார். எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்க. அவங்கள்ட்ட கத்தி உண்டு. இன்னொரு கத்தியுமே வந்து வேண்டி கொடுத்துக்கிட்டு இருக்கிறார். மரக்கறிகள் மீன்கள் வெட்டுருக்காமன்னு சொல்லி. இந்த கத்தி உண்மைக்குமே நல்ல ஒரு அழகான ஒரு வித்தியாசமான ஒரு கத்தி பாருங்க. இதெல்லாம் இப்படி வளைச்சு எடுத்துருக்கிறார், வடிவா இருக்கணும்னு சொல்லி. உண்மைக்குமே நல்ல வடிவா இருக்கு பாருங்க. ரெண்டு கத்தி வந்து வேண்டி கொடுத்து விட்டுருக்கார். அப்படியே பார்த்தீங்கன்னு சொல்லினா இது பாருங்கோ, இது என்னவா இருக்கும்? சென்ட் மாதிரி கிடக்குற. நாங்கள் அதையுமே வந்து ஒரு உடைச்சு பார்ப்போம். ரைட், பாருங்கோ, சரி, உண்மையாகவே ஒரு ஒயிட் சென்ட் தான் போலோடங்க. நல்ல ஒரு வாசம் தான். ம் சூப்பரான ஒரு வாசம். ஒரு என்ன சொல்ற, ஓடிக்கிறோன் வாசம் மாதிரி கிடக்கு. ஏற்கனவே போன முறை கொண்டு வந்த சென்ட் வந்து இன்னுமே வந்து முடியலை. அப்போ நாங்கள் இதை அப்படியே வச்சு போட அந்த சென்ட் முடிய வந்து இதை நாங்கள் பார்ப்போம். என்ன பிரச்சனைண்டா, அவசர அவசரமாக வழுக்கிறனால நான் வந்து இப்போ சென்ட் அடிக்கிறதே குறைவாக போயிட்டுது. அப்படியே பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு மணிக்கூடு ஒன்றுமே வந்து இதுக்கு வச்சு கிடக்குது. யார் வேணும்னு உண்மைக்கு வந்து எனக்கு தெரியாது. நான் சொல்லிவிட்ட பொருட்கள் பார்த்தீங்கன்னா உரலும் முழக்கையும் கத்தியும் பேரிச்சம்பளம் கண்டோசும் தான் வேண்டி கொடுத்து விட்றேன்னு சொன்னது. மற்றது மேலதிகமாக கிடக்கு, அது உண்மைக்கு மேல் கொடு யார் தந்தாலும் அவரை தம்பி தந்தாரோ இன்னும் இல்லை இவர் தான் வேண்டி போட்டு எனக்கு சொல்லலையோ இன்னும் தெரியல. அப்படி ஒரு மணிக்கூடு ஒன்று, இந்த மணிக்கூடு எப்படி கட்டுறதுன்னு வந்து எனக்கு தெரியலை. பாப்போம் கேட்டு இதில் ஓட்டையும் இல்லை, இதுக்குள்ளே வந்து ஓட்டி விடுறதுன்னு இன்னும் தெரியாது, இங்கே எப்படி ஓட்டுறதுன்னு இன்னும் தெரியலை. பார்ப்போம். சரி, மணிக்கூடு ஒன்று இருக்குது. அப்படி அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு இன்னொரு பெட்டி கேண்டோஸ்மே வந்து இருக்குது பாருங்க. கேண்டோஸ் பார்த்தீங்கன்னா நான் கொண்டு வந்துட்டு வீடியோ எடுப்போம், எடுத்து எல்லாத்தையும் பிரிப்போம்னு பார்த்தா பின்னுக்கு ஒரு டிராக்டர் ஒன்று வந்து உழுது கொண்டு இருந்தது. அப்போ அந்த சத்தத்துக்கு அப்புறம் நாங்கள் வீடியோ எடுத்து ஏற்கனவே என்னுடைய வீடியோக்களை கொஞ்சம் பார்க்காம விட்டு போட்டியல். அப்போ திருப்பியுமே வந்து நான் சத்தங்கள் இரைச்சல்களோட ஒரு வீடியோ போட நீங்கள் பார்க்க மாட்டீங்கன்னு சொல்லி போட்டு அதை கேண்டோஸ் உடைச்சு கொண்டு போய் அவைக்கு இரவாசி கொடுத்தாச்சு, பிள்ளைகளுக்கு கொடுக்கத்தானே வேணுமென்னுட்டு. அப்போ அதை நான் சும்மா ஒரு இணைச்சி வரேன்னு பாருங்க நான் உடைச்ச வீடியோவையுமே.
இதுதான் வந்து அந்த கேண்டோஸ் உடைச்சி போட்டுன்னு அப்படியே கொட்டி விட்டு கிடக்கு. அப்படியே ரெண்டாக பிரித்து நாங்களும் அக்கா விட்டையும் எங்கண்ட விட்டையும் வச்சு கிடக்கு.
சரி, அடுத்ததை பார்த்தீங்கன்னா பாதாம் வந்து வேண்டி கொடுத்து விட்டுருக்காரு. பாதாம் அப்படியே கொஞ்சம் பேரிச்சம்பளம் வேண்டி கொடுத்து விட்டார். சரி, அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான ஒரு பொருள் உண்டு. அது உண்மைக்குமே எனக்குமே வந்து என்ன பொருள்னு தெரியாது. நான் கூட போன் அடிச்சு கேட்டது, இது என்ன பொருள் ஒன்று கிடக்குது, என்ன ஏன் இந்த கல் ஒன்று கொடுத்து விட்டு கிடக்குன்னு சொல்லி கேட்டேன். இந்த கல் பார்த்தீங்கன்னா கத்தியை வந்து தீட்டி தீட்டி பாவி கேட்டால் நல்ல கூராக இருக்குமாம்னு சொல்லி ஒரு கல்லுண்டு அவற்றை என்ன சொல்றது, அவற்றை லக்கேஜ் கொஞ்சம் பேரம் கூட்டட்டும்னு சொல்லி போட்டு ஒரு கல்லையுமே வந்து கொடுத்து விட்டுருக்கிறார். இதெல்லாம் உண்மைக்குமே கொடுத்து விடக்கூடாது. என்னன்னு சொல்லி சொன்னா அவையும் பாவம் தானே, என் லக்கேஜ் பேரமாதிரி இருக்கும். அப்போ நாங்கள் அளவான வெயிட்டான சாமானை தான் கொடுத்துருவோம். அது தன் தம்பி தானே கொண்டு கொடுக்கணும்னு சொல்லி போட்டு கொடுத்து விட்டுருக்காரு. அவ பாருங்க அந்த கல்லையும். இவ்வளவு தான் வந்து எங்களுடைய பொருட்கள். அதுக்கு நான் முக்கியமாக கேட்டது வந்து உரலும் முழக்கையும் கத்தியும் தான். அப்போ மேலதிகமாகவும் கொஞ்சம் பொருட்களை வேண்டி கொடுத்து விட்டுருக்கார். அப்போ உண்மைக்குமே வந்து என்ன சொல்கிறது, இப்படி கொடுத்து விட்டது வந்து சந்தோஷமா இருந்தாலும் ஏண்டா இப்படியெல்லாம் நடக்குதுன்னு சொல்லி ஒரு பக்கம் ஜோசியா தோணும். என்னன்னு சொல்லி சொன்னால் பக்கத்திலே இருந்து நாங்களே போய் கடவுளையை தேடி திரிஞ்சு போன்றதுல உள்ள சந்தோஷம் எதுலேயுமே வராது. என்ன சரி, இவ்வளவும் தான் வந்து என்னுடைய கணவர் சிந்து கொடுத்து விட்ட பொருட்கள். அப்போ நீங்களும் பார்த்திருப்பீர்கள். அப்போ உரல் முழக்கையும் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க, கத்தி எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. அப்போ எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்போ இன்றைக்கு ஒரு சின்ன ஒரு காணொளி இந்த பொருட்களை வச்சு அப்படி எடுத்து நாங்கள் என்னென்னு சொல்லி சொன்னால், இன்றைக்கு பெரிய ஒரு சமையல் ஒன்று நடந்தது. என்ன எங்களுடைய உறவுகள் வந்து வந்த நாடி அப்போ நாங்கள் சமைச்சு எல்லாரும் படியாக சாப்பிட்டுட்டு ஒரு காணொளி ஒன்று பதிவிடணும் பண்ணுறதுக்காண்டி சரி இதை வச்சு ஒரு காணொளி எடுப்போம்னு சொல்லி போட்டு எடுத்து நான். அப்போ இந்த காணொளி பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி விடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களை தொடர்ந்து வரும். அப்போ நான் நாளைய தினம் சந்திக்கிறேன். நன்றி. நான் மிதுசா.